السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹும் ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கும் நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோர்களும் அவரவருக்கு கீழ் இருக்கப்படக்கூடியவர்களை பற்றி மேலுள்ளவர்கள் கேட்கப்படுவார்கள். ஒரு ஊர் இருக்கு அப்படின்னா அந்த ஊர் மக்களை பற்றி அந்த ஊருக்கு யார் பொறுப்புதாரியோ, தலைவர், செயலாளர், பொருளாளர், இப்படிப்பட்ட நிர்வாக பெருமக்களை அல்லாஹ் நாளை கேள்வி கேட்பான். ஒரு குடும்பம் என்று இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் குழந்தைகளை பற்றி, மனைவி மனைவி மனைவிகளை பற்றி கணவன் மாட்ட அல்லாஹ் என்ன செய்வான், கேள்வி கேட்பான். ஒரு முதலாளி தொழிலாளி என்று பார்க்கிற பொழுது தொழிலாளியை பற்றி முதலாளியிடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான் அப்படிங்கிறத கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நாம் எல்லாம் கேள்விக்குரியவர்கள் தான். ஏன்னா நமக்கு கீழே குழந்தைங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, நமக்கு கீழ் பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பற்றி ஒவ்வொருவரும் கேட்கப்படக்கூடியவர்கள். எனவே நமக்கு கீழ் உள்ளவர்களை நாம் எப்படி பண்படுத்த வேண்டுமோ அப்படி பண்படுத்த வேண்டுமே தவிர பண்படுத்த தவறிவிட்டோம் என்று சொன்னால் அதை பற்றி நாம் கேட்கப்படுவோம் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஒரு குழந்தைக்கு பொருளாதாரத்தை தேடி வைக்கக்கூடிய தந்தை நல்ல தந்தை அல்ல. நல்ல தந்தை என்றால் யார் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு நல்ல ஒழுக்கங்கள் எந்த தந்தை போதிக்கிறாரோ அவர்தான் நல்ல தந்தை, உண்மையான தந்தை என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்போ நமக்கு கீழே குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த குழந்தைகள்கிட்ட ஒழுக்கம் இருக்கிறதா, பண்பாடு இருக்கிறதா, பணிவு இருக்கிறதா, அன்பு இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் அலசி ஆராய வேண்டுமே தவிர, ஏதோ குழந்தை பெற்றுட்டோம், அது எப்படியோ வளரட்டும், எப்படியோ போகட்டும், ஊரில் கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தா அது நல்ல தந்தை இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களுடைய குடும்பத்தை நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்துக்கு செய்த அலியும் கர்ணமல்லாஹ் என்ன அழ விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சரி அலியும் கர்ணமல்லா விளக்கம் சொல்றான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனுஷன் எப்போ நரகத்துக்கு போவானா நல்லொழுக்கம் இல்லை என்று சொன்னார். நல்லொழுக்கம் இல்லை அப்படின்னா என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்குதோ எல்லாம் வந்துருச்சுனாவே நல்ல பண்பாடு இல்லைன்னு அர்த்தம், நல்ல ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம். நல்ல ஒழுக்கம் இல்லை பிள்ளைகளாக இருந்தால், மனிதர்களாக இருந்தால் அவர்கிட்ட குடி இருக்காது, அசிங்கமான பேச்சு இருக்காது, வம்பு தும்பு இருக்காது. இறைவன் எதையெல்லாம் நம்மை விட்டு ஒழிக்க சொன்னாலும் அது எதுவுமே இருக்காது. இப்போ நம்மகிட்ட வம்பு தும்பு இருக்குது, நம்மகிட்ட கெட்ட பழக்கிறது, கெட்ட வார்த்தை, கெட்ட பேச்சுகள் இருக்குது அப்படின்னா அவன்கிட்ட நல்லொழுக்கம் இல்லைன்னு அர்த்தம். அதான் சரி அலியும் கர்ணமுல்லா சொல்றாங்க, உங்கள் குடும்பத்தை நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்கள் என்று செய்த அலியும் கர்ணமுல்லா நமக்கு சொல்லித்தரார். அப்படி பார்க்கிற பொழுது நமக்கு நாம் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு நாம் நல்ல ஒழுக்கங்களை கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள்கிட்ட எந்த அளவுக்கு பண்பாடு இருந்துங்கிறத ஒரு செய்தி நமக்கு சொல்லித்தது பாருங்களேன். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாவுக்கு பெரிய தந்தை, ரசூலுல்லாவுக்கு பெரிய தந்தை அப்படின்னா இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மூத்தவங்களா அப்பாஸ் ரலி மூத்தவங்களா? அப்பாஸ் வந்து மூத்தவங்க. ஏன்னா அப்பாஸ் ரலியல்லாஹுடைய தம்பிக்கு பிறந்தவங்க தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்ட ஒரு நாள் ஒரு சாமி போய் கேட்டாங்க, அந்த அக்பரும் அவின் நபி, நீங்க மூத்தவங்களா நீங்க பெரியவங்களா நபி பெரியவங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நம்மகிட்ட கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரியவர் இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன், அது நீங்க பெரியவங்களா அல்லது பெரியவர் பெரியவங்களான்னு கேட்டால் நம்ம என்ன செய்வோம்? பெரியவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லுவோம், அப்படித்தானே? அன்னைக்கு அந்த கேள்வி கேட்கிறாங்க, நீங்க பெரியவங்களா நபி பெரியவங்களான்னு கேட்கிறாங்க. சொல்ற வார்த்தையை கவனிக்கணும். சொல்றாங்க, அக்பரும் மின்னி, ரசூலுல்லாஹ் தான் என்ன விட பிறந்த மூத்தவங்க, ஒளித்து கபலவு பிறப்புல நான் மூத்தவன் அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தான் பெரிய ஆளு, ஆனா பிறந்ததுல அவங்களுக்கு முந்தி நான் பிறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் பண்பாடு. நீங்க பெரியவங்களா நான் பெரியவங்களா? உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம நான் காலேஜில் நானும் படிச்சுப்பேன், இன்னொரு படிச்சிருப்பார். அவர்கிட்ட கேட்பான், எனக்கு ரெண்டு காலேஜ் நானும் படிச்சீங்களா? ஆமாங்க, நான் சீனியர், அவர் ஜூனியர் இருப்பார். சீனியர் சொல்லும் போதே ஒரு கெத்து வரும், ஏன்னா அவரோட ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நான் படிச்சிட்டேன் அப்படின்னு கெத்து வருது இல்லை. இங்க பல வருஷத்துக்கு முன்னால் பிறந்தவங்க செல்லதாசு பெரியத்தா பெரியத்தான போய் கேட்கிறாங்க, நீங்க பெரியவங்களா நபி பெரியவங்களா கேட்கிறாங்க. நான் தான் பெரியவன் சொல்லிட்டு போயிருக்கலாம். பண்பாடு பாருங்க, ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குற பண்பாடு சொல்றாங்க, அக்பரும் மின்னி, ரசூலுல்லாஹ் தான் என்னோட எல்லா விதத்திலும் பெரியவங்க, ஒளித்து கபலவு பிறப்புல நான் அவங்களுக்கு முன்னால் பிறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் பண்பாடு. இப்ப இந்த பண்பாடை சொல்லிக் கொடுத்த மார்க்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க மறுக்கிறோம் என்று சொன்னால், மறந்துவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்று. ஏன் நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம பள்ளிவாசலுக்கு பிள்ளைகள் வருகிறார்கள் தொழுவதற்கு, மிக்க மகிழ்ச்சி. நேற்று கூட சொன்னாங்க, பிள்ளைகளை துரத்திடாதீங்க, கடிஞ்சிடாதீங்க, ஏன்னா வருங்கால சந்ததிகள் இஸ்லாத்தை நாம் கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த சின்ன பிள்ளைகள் வருவது தான் நமக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னா. சந்தோஷம் தான் இல்லைங்கிற. ஆனால் பிள்ளைகளை பள்ளிவாசல் போகும்போது தாயில போய் தம்பி பள்ளிவாசல்ங்கிற தொழுகிற இடம், அங்கே போனால் சத்தம் போடக்கூடாது, பேசக்கூடாது, தொழுகை கடையில் ஓடக்கூடாது, பெரியவங்க ஏதாவது கேட்டால் அடக்கமாக பதில் சொல்லணும் அப்படிங்கிற பண்பாடை பெற்றோர்கள் சொல்லி கொடுத்து பள்ளிக்கு அனுப்பணும். ஆனால் நம்ம அந்த பையன் எங்கே போகிறானே தெரியுதில்லை, எங்கேயோ நம்ம விட்டு போயிட்டான், நம்மள நம்ம கொஞ்சம் ராகத்தான் இருப்போம் அப்படின்னு தான் இருக்கிறோமே தவிர, குழந்தைகள் பள்ளிவாசல் போகும் பொழுது தொழும் போது இடையில் ஓடக்கூடாது, பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கீழே தொழும் போது மேலே போய் உட்காரக்கூடாது. இந்த பண்பாடுகளை குழந்தைகள் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மகல்லால அல்லாஹ் குருமையில பிள்ளைகள் நிறைய இருக்கிறான், முஸ்லீம்கள் நிறைய இருக்கிறான், தொழுகு வர்றோம், சந்தோஷம்தான். ஆனால் இங்கே தராவி தொழுகிறதுக்கும் பொழுது ஒரு பதினெட்டு வயசு பதினேழு வயசு பிள்ளைங்கள்லாம் மாடிக்கு போய் அந்த மெனாரா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு செல்போனை பார்த்துக்கிட்டு அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற தகவலை கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப வலிக்கு, ரொம்ப மனசுக்கு ரொம்ப வலிக்கு. ஏன்னா பெரியவங்கெல்லாம் தொழுதுட்டு இருக்கும்போது பிள்ளைங்க ஒன்று தொழுதா தொழுவோம், இல்லைன்னு நினைச்சிடும் வீட்டுக்கு போய் உட்காந்துரும்.
மெனாராக்கு மேலே போய் செல்போனை பார்த்து, அது இருட்டில் போய் செல்போனை பார்க்க வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? என்ன பார்க்குறாங்க யாருக்கு தெரியும்? அல்லாஹ் காப்பாத்து. அது ஒருத்தன் போகிறது, பின்னால் நாலஞ்சு குழந்தைகள் போகிறது. அப்போ இந்த பெரிய பையனால மற்ற பிள்ளைங்க கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, மெனாராங்க உயரமான இடம். ஒருவேளை கால் தள்ளி கீழே விழுந்துட்டோம், அல்லது ஒரு பையன் சண்டை போடணும் தள்ளி விட்டுட்டான்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? பள்ளிவாசல்ல கீழே விழுந்துட்டான், பள்ளிவாசல் பையனை தள்ளி விட்டான், பள்ளிவாசல் பையன் செத்து போயிட்டான்னா பள்ளிவாசலுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பள்ளிவாசல்ல செருப்பு காண போனா தேடாதீங்க அப்படின்னா. ஏன்னா எல்லாம் என்ன செருப்பு தேடுறீங்க, எவ்வளோ திருட்டு பையன் பள்ளியில திருடிட்டு போயிட்டானா, செருப்பை திருடிட்டு போயிட்டானா, பள்ளிக்கு கெட்ட பேர், பள்ளிக்கு கெட்ட பேர். ரசூல் சொல்றாங்க, அப்படி செருப்பு காண போனா நீங்க தேடாதீங்கிறான். ஏன்? நீங்க தேடுறதுனால பள்ளிக்கு அவப்பேர் வரும், கேவலம் வரும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய இல்லம், அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு எந்த விதத்திலும் இழுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ரசூல் சொல்றாங்க. செருப்பு காணா போனா கூட, அப்ப காசி காணா போன தேடலாமா? எதுவுமே தேடக்கூடாது. பார்க்கணும் இருந்துச்சா அது வந்து இல்லைன்னா போய். ஏன்னா இது நம்முடைய கவனக்குறைவு. செருப்பை போட்டு போறோம், எவ்வளோ திருட்டு போறோம்னு வச்சுங்களேன், நாம பத்திரமா வச்சுதான் பிரச்சனை இல்லை. நாம எல்லா இடத்துலையும் காமனத்தை போடும் பொழுது சில பேர் தொழுதுக்கு வர்றது திருடுறது இல்லை, திருடுறதுக்கு வர தொழு வர்றோம். தொழுகைக்கு வர்றவன் திருடுறது இல்லை, திருடுறதுக்கு வர தொழுதுட்டு இருந்துச்சுன்னா திருடிட்டு போறான். பள்ளிக்கு கெட்ட பேர் போயிடும், கெட்ட பேர் ஆயிடும். இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பள்ளி வாசல்ல வியாபாரம் பண்ணாதீங்க. வியாபாரம் பண்ணதை பார்த்தா அல்லாஹ் நீங்க சொல்லு நீங்க சொல்லுங்க, உன் வியாபாரத்தை அல்லாஹ் மண்ணடி போடட்டும், வியாபாரம் ஆகாம போட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா உங்களுக்கு? வியாபாரம் பண்ணுவார், இவர் வந்து நூத்தி இருபது ரூபாம்பார், இவர் சொன்ன மண்ணடியில் அறுபது ரூபாய்க்கு வாங்கின நூத்தி இருபது ரூபா வாங்கினேன், எங்க இஷ்டம் தான் வாங்க, எல்லாம் கஷ்டம், இப்படிலாம் பேசுற கடை போடாதியா அப்படின்னு யோசிச்சுவார். சண்டை வாக்குவாதம், பள்ளிவாசல்ல கெட்ட பொருள் அடிக்கடி வந்துருச்சு, சத்தம் வந்துருச்சு அப்படின்னா பள்ளிவாசல் இருக்கு வரும். அதனால ரசூல் சொல்றாங்க, வியாபாரம் பண்ணதை பார்த்தா நீங்க சொல்லுங்க, அதுதான் உன் வியாபாரத்தை லாபம் இல்லாம ஆகட்டும், உன் வியாபாரத்தை மண்ணடி போடட்டும் அப்படின்னு நினைச்சீங்க சொல்லுங்கிறாங்க. என்ன காரணம்? பள்ளிக்கு எந்த ஈர்க்கும் வந்துடக்கூடாது. பள்ளிவாசல் வந்து சத்தம் போடுறது, கூச்சல் போடுறது, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிறது, அப்ப இதுவெல்லாம் நல்ல பழக்கம் அல்ல. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போ குழந்தைகள் வந்து நம்ம தொழுகைக்கு போறாங்கன்னு எல்லா பெற்றோரும் நினைக்கிறாங்க, சந்தோஷம் தான், நாமும் சந்தோஷப்படுறோம், குழந்தைகளை வரவேற்கிறோம். ஆனா அந்த குழந்தைகள் தொழுகிறார்களா இல்லையா, எங்க போறாங்க, யாரு கூட சேர்றாங்கன்னு பார்க்கணும். ஆனா எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுன்னா, சில பிள்ளைங்க எதை கையில் எடுக்கக்கூடாது, காய்கறி நறுக்கவும் இல்லை, அந்த இதை எடுத்துட்டு வந்து மேலே பள்ளிவாசல் மேலே வச்சு கையில் பிடிச்சிக்கிட்டு தன்னுடைய ஃபோட்டோவை எடுத்து ஃபேஸ்புக் அதுலையும் போடுறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய அசிங்கம். இந்த செய்தி வெளியே தெரிஞ்சு வச்சுங்களேன், பள்ளிவாசலில் தீவிரவாதத்தை வளர்க்குறான்னு சொல்லி சும்மாவே சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்போ நம்ம பிள்ளைங்க யதார்த்தமாக விளையாட்டு பொருட்களை வந்து தூக்கிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ போடுறாங்க அப்படின்னா அது பள்ளிவாசலுக்கு எவ்வளோ இருக்கு. ஒருவேளை பசங்க கூட சண்டை வந்துருச்சு, டக்குன்னு எடுத்து குத்திட்டான் அடிச்சுட்டான்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ பெரிய அசிங்கம்.
அதனால தாய் தகப்பனுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, பள்ளிவாசல் பிள்ளைங்க அனுப்புறது பெருசு இல்லை, அனுப்புகிற பொழுது குழந்தைங்க சொல்லி, தம்பி பள்ளிக்கு போனோமா தொழுதமா வந்தோமா டக்குனுமா, யாராவது ஒரு சண்டை போட்டா கூட கண்டுக்காம வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு எப்படியோ போறான் எங்கேயோ போறான், நம்ம போய் சொன்னாலும் எந்த பிள்ளை சரியில்லை என் பிள்ளை மட்டும் சொல்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு குழந்தைகள் கெடுக்கிற மாதிரியே தாயோட சிந்தனை மாறிவிட்டது. அதனால தயவு செய்து குழந்தைகளை பள்ளிவாசலுக்கு அனுப்புகிற பொழுது உங்கள் கையோடு அழைத்து வாருங்கள், உங்கள் பக்கத்தில் வச்சு தொழுவுங்க. ஒருவேளை உங்க பக்கத்தில் இல்லையா என்ன செய்யறான்னு பாருங்க. ரெண்டு ரக்காயத்துல இருக்கா, ரெண்டு ரக்காயத்து வெளியே போறானா, எதுக்கு ரெண்டு ரக்காயத்து வெளியே போறான் கூப்பிட்டு கேளுங்க. ஏன்னா இது இப்படி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு ஏதாவது விபத்துகள் தவறுகள் நடந்து விட்டால் நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நிர்வாகம் நிர்வாகம் என்ன செய்யும்? கதவை திறந்து வைக்கும், லைட்டை போடும், ஃபேனை போடும், ரொம்ப வேர்த்துச்சு ஏசி போடும், அதுக்குள்ள தொழு வைக்கிறவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கும். இதுதான் செய்யுமே தவிர ஒரு குழந்தை தொழுதுட்டு இருக்கிறவன் திடீர்னு மேலே போயிட்டான் கீழே விழுந்துட்டான்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? தெரிய வாய்ப்பு இல்லை. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளை வளர்ப்பது தான் நல்ல பெற்றோரின் கடமை. அதனால அவன் குழந்தைகளை வளர்த்துட்டோம், பள்ளிக்கு போறான் வரான், சா சாட்டா இருக்கக்கூடாது. பள்ளிவாசலுக்கு போனால் எங்க போறான், மேலேயே போறான், அவன் கூடயே சேர்றான். ஏன்னா நம்மளை பத்தி தெரியும்னா நம்ம நண்பனை பற்றி தெரிந்தால் போதும் நம்மளோட ஒழுக்கம் என்ன தெரிஞ்சிடும். அதனால மார்க்கம் தெளிவாக சொல்லுகிறது, மன்லா அதபலகு வலா இல்மலகு. யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவன் என்னதான் படிச்சாலும் என்ன பட்டதாரிக்கு பிள்ளையா பிறந்தாலும் அவன் ஒழுக்கம் இல்லாதவன் தான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி தெளிவா சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பள்ளிவாசல் வரக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையர்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையர்கள் கவனிக்க வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் தனித்தனியாக நல்ல பிள்ளைங்க தான். ஒரு பையன் தனியாக வந்து உட்கார்ந்து வச்சுங்களேன், சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவான். இன்னொரு பையன் வந்து உட்கார்ந்து வச்சுங்களேன், என்ன மச்சான் அப்படிம்பான். இப்போ சுபானல்லா என்ன இது, என்னடா மச்சான் பேர் கலந்துச்சா. இப்போ இன்னொருத்தன் வந்தான்னு வச்சுங்களேன், அவன் இவன் நிக்கல் கொண்டு நிக்கல் கொண்டு பசங்க விளையாடுறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். நம்ம குத்து சண்டை பார்த்துருக்கோம்ல டிவியில, அந்த சண்டை போடுவான், ஓங்கி குத்துவான் நெஞ்சில இல்லை முதுகுல, நிக்கல் அப்படிமா. இவன் அவன் திருப்பி அவன் நிக்கல் என்று குத்துவான். அந்த சவுண்டை கேட்டால் நமக்கெல்லாம் கொலை நடுங்கும். ஆனா அப்படி குத்துறான் அந்த பசங்க. அது என்ன விளையாட்டுன்னு தெரியல. அப்போ குழந்தைகள் வந்து குழந்தைகளா இருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் குழந்தைகளை நல்ல பண்பாளர்களாக வளர்க்க வேண்டுமே தவிர ஏதோ ஓடணும் ஆடணும் காசு சேர்த்து வச்சோம் வீடு சேர்த்து வச்சோம் அந்த பையனை அப்படியே விட்டோம் அப்படின்றது கூட அது நல்ல தந்தை அல்ல. அதனால் முடிந்த வரைக்கும் குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் மூலியமாக பெற்றோருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக அல்லாஹ் பிள்ளைகளை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.